பெருமைமிகு அஸ்தகிரியூர் கிராமத்து வாழ் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இந்த பகுதியில் நான் பலமுறை வந்திருக்கிறேன். இன்றைக்கு கூட ஒரு நலத்திட்ட உதவி, அதாவது இந்த பல்நோக்கு மைய கட்டிடம் உங்களுடைய அன்பு அண்ணன் மருத்துவர் அன்புமணி அவர்களால் இங்கே உங்கள் கிராமத்திற்கு அழகாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிடத்தை இன்னைக்கு நாங்கள் எல்லாம் சந்தோஷமா திறந்து வச்சிருக்கோம். இங்கே வர்றதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எப்பயுமே. ஏன்னா இங்கே வரும்பொழுதெல்லாம் கிராமத்துடைய அருமை பெருமைகளை சொல்லி கொண்டு தான் வந்துட்டு இருக்கிறோம் நாங்கள். இன்றைக்கும் அதே போல் ஒற்றுமையாக அழகாக என்னை அன்பாக வரவேற்ற அத்தனை மகளிருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வர வழியெல்லாம் நிறுத்தி நிறுத்தி ஆரத்தி எடுத்து என்னை ஒரு அவங்க வீட்டு சகோதரி போல வரவேற்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள். இந்த பல்நோக்கு மைய கட்டிடத்தை நீங்க வந்து நூலகமாகவும் அதே சமயம் உங்களுடைய ஏதாவது ஒரு நல்ல தேவைகள், பிள்ளைகளுக்காக ஏதாவது ஒரு டியூஷன் கிளாஸ் எடுக்கணும், அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த பல்நோக்கு கட்டிடத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது மல்டி பர்பஸ் ஹால், நீங்கள் பிள்ளைகள் படிப்பதற்காக, நூலகத்திற்காக, இல்லை அந்த எதையாவது ஒரு சின்ன சின்ன கூட்டங்கள் போட வேண்டும் என்றாலும் எங்கள் வீட்டில் இடம் இல்லைன்னா கூட இங்கே வந்து நீங்கள் போட்டு நிறைய விஷயங்களை செய்து கொள்ளலாம். இது வந்து மக்கள் ஒன்று கூடும் ஒரு இடம். நீங்கள் மகளிர்லாம் ஒன்று கூடி ஏதாவது ஒரு பேசணும், நிறைய விஷயங்களை சொல்லணும்னா கூட இங்கே உட்காந்து பேசலாம் நீங்கள். ஏன்னா அந்த ஒற்றுமையாக உட்காந்து பேசுறது இன்னைக்கு குறைஞ்சி போச்சு. யாருமே எல்லாருக்கும் ஒரு ஒரு வீட்டில் உட்காந்துக்கிட்டு வீட்டு வேலையும் இல்லை, உங்களுக்கு சாயங்காலமானால் மற்ற ஏதாவது ஒரு வேலை இருக்கும். ஆனால் ஏதோ கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு நாளாவது இங்கே உட்காந்து எல்லாரும் ஒரு விஷயங்களை பேச, ஒரு புத்தகத்தை படிப்பதோ இல்லை இன்னைக்கு நடந்த சம்பவத்தை பற்றி பேசுவதோ, அதுக்காகவாவது இந்த கட்டிடத்தை நீங்கள் எல்லாம் உபயோகப்படுத்தி கொள்ள வேண்டும். நிறைய விஷயங்களை இந்த கட்டிடத்தை நீங்கள் செய்யலாம். நிறைய குழந்தைங்களுக்கு உபயோகப்படுற மாதிரி புத்தகங்களை வையுங்க. புத்தகங்கள்லாம் வந்து பசங்க படிப்பாங்க. ஏன்னா எல்லாருமே ஃபோனில் என்ன படிக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது, எல்லாருக்கிட்டையும் ஃபோனும் இருக்காது. அதே சமயம் இருக்கும்போது இந்த புத்தகங்களை படிப்பதற்கும், இல்லை ஏதாவது ஒரு பெண்கள்லாம் கூடி ஏதாவது ஒரு விஷயத்த பேசணும், இது மது ஒழிப்பு, போதை ஒழிப்பு, இந்த பக்கத்தில் ஏதாவது கடை வருது, அதையெல்லாம் நம்ம நிறுத்தணும் அப்படின்னா ஒற்றுமையாக ஒன்று கூடி பேச ஒரு இடம் வேணும். அந்த கட்டிடமாக இதை நீங்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, நல்ல முறையில் இதை உபயோகப்படுத்தி கொண்டு ஒற்றுமையாக எப்பயும் போல, இந்த கிராமம்னாலே ஒற்றுமையான கிராமம், ஒற்றுமையாக பாட்டாளி மக்கள் கட்சிக்காகவும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பின்னாலும் நிற்கக்கூடிய அழகிய கிராமம். நீங்க என்னைக்கும் அதே ஒற்றுமையோட இருந்து இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை நாம இன்னும் நல்ல உயர்ந்த நிலைமைக்கு நம்ம கொண்டு போக போறோம். அப்ப ஒற்றுமையாக இருக்க வேண்டும், இருந்து நம்முடைய விஷயங்களை எல்லாம் நாம் சாதித்துக் கொள்ளலாம். சோழக்கட்டாய் பள்ளிக்கூடத்துல அதிகமாக இந்த ஊரிலிருந்து சென்ற மாணவர்கள் தான் அதிக மதிப்பெண்கள் பெற்ற மாணவர்களும் இந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் தான். அது கண்டிப்பா கொடுக்கணும். அப்படிப்பட்ட இந்த பகுதி, அஸ்தகிரியூர் பகுதி கிராம மக்களின் உங்களை எல்லாம் இன்று சந்தித்ததில் மிகுந்த மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். மோதுகுல அள்ளி அந்த கிராம பகுதியை சேர்ந்த அனைத்து சகோதரிகளுக்கும் சகோதரர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஊருக்குள்ளே வரும்பொழுதே வண்டி நிறுத்திட்டு குழந்தைங்கள்லாம் வந்து நின்று கை கொடுத்து அவ்வளோ ஆசையாக வரவேற்றார்கள். அவ்வளோ பாசமாக வந்து கொடுத்துட்டு அப்புறம் ஹார்ட்டெல்லாம் போட்டுலாம் இது பண்ணாங்க. ஆசையாக கூப்பிட்டு வந்தாங்க குழந்தைங்கள்லாம். அவங்க குழந்தைங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆசீர்வாதங்கள். அந்த குழந்தைங்களுக்காக தானே நம்ம இவ்வளோ பாடுபடுறோம் இல்லையா? அவங்க நல்லா படிக்கணும், அவங்களுக்கு நல்ல படிப்பு கிடைக்கணும், அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவங்க குழந்தைங்க பாதுகாப்பாக இருக்கணும், கெட்ட பழக்கம் எதுவும் அவங்களுக்கு வரக்கூடாது, மதுவோ போதை பழக்கமோ எதுவுமே இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கை, எதிர்கால வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம எல்லாருமே வாழறோம். அப்படி இருக்கும்பொழுது அதையெல்லாம் உறுதி செய்வதற்கு தான் நிறைய விஷயங்கள் பசுமை தாயகம் மூலமாகவும் பாட்டாளி மக்கள் கட்சி மூலமாகவும் நிறைய விஷயங்களை நம்ம செய்து கொண்டு வருகிறோம். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், தாய்மார்களான நீங்கள்லாம் வந்து இந்த ஊரில் தான் இருக்க போகிறீங்க, எங்கன்னா வெளிலெல்லாம் ரொம்ப போக முடியாது. ஆனால் எதனா ஒரு உடம்பு சரியில்லைன்னா ஒரு ஃபோன் போடுறீங்க, அப்போ என்ன வண்டி வருது உங்களுக்கு? 108. அந்த 108 ஆம்புலன்ஸ் கொண்டு வந்ததே நம்மை போன்ற தாய்மார்கள், கிராமத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் அவசரத்துக்கு ஒரு பிரசவ வலின்னா எங்கே போவாங்க? அந்த காலம் மாதிரி கஷ்டம் அப்பெல்லாம். திடீர்னு ஏதாவது வீட்டிலே கூட ஆயிடும். அவங்கெல்லாம் எப்படி இருப்பாங்கன்னே சொல்ல முடியாது. அவங்க மருத்துவமனைக்கு போகணுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வண்டி, மாட்டு வண்டியில் கூப்பிட்டு போவாங்க, டிராக்டரில் கூப்பிட்டு போவாங்க, பைக்லலாம் கூப்பிட்டு போயிடுவாங்க. ஏன்னா எதுவுமே இல்லைன்னா என்ன பண்ணுறது? நடுராத்திரியோ இல்லை ஆம்பளைங்களாம் எல்லாம் வெளியில் வேலைக்கு போயிருக்காங்க, அப்போ தனியாக இருக்கும்போது இது மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு அந்த மாதிரி விஷயத்துக்காக தான் 108 ஆம்புலன்ஸ் போன்ற சிறப்பு திட்டங்களை தாய்மார்களுக்காக கொண்டு வந்தாங்க. இதே போல் இது தர்மபுரியில் இங்கெல்லாம் தர்மபுரி ஹாஸ்பிட்டல் வருவாங்களா எல்லாரும்? தர்மபுரி ஹாஸ்பிட்டல்லாம் வருவீங்க, அங்கே தானே. அது வந்து தரம் உயர்த்தியதும் அந்த வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் எல்லா டாக்டர் இருந்தாங்க, ஆனால் அதில் சிறப்பு மருத்துவர்கள்லாம் வந்து பணி செய்ய வேண்டும். ஏன்னா நமக்கு சாதாரணமாகவே ரொம்ப சாதாரணமாக இருந்துடக்கூடாது. கிராமத்து மக்கள் என்றாலே அவங்களுக்கு ஏதோ சும்மா ஏதோ ஒரு ஏனோ தானோன்னு மருத்துவம் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு நல்ல மருத்துவம் கொடுக்கணும், சிறந்த மருத்துவம் கொடுக்கணும், சிறப்பான மருத்துவர்கள் வந்து இந்த கிராமத்து மக்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணுன்றதுக்காக தான் அந்த மருத்துவமனையை தரம் உயர்த்தினாங்க. ஒரு மருத்துவ கல்லூரியாக தரம் உயர்த்தின அப்புறம் இப்போ பெரிய பெரிய டாக்டர்ஸ்லாம் வந்து நமக்கு வைத்தியம் பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம உடம்பு ஒன்றும் சாதாரணது இல்லையா, எல்லாருக்குமே வந்து நல்ல மருத்துவம் தேவை, அது நம்மளுடைய உரிமை, அது நமக்கு கிடைக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கணும், நமக்கு நல்ல மருத்துவம் கிடைக்கணுன்றது இந்த விஷயத்துக்காக தான் தர்மபுரிய மருத்துவமனை அதெல்லாம் தரம் உயர்த்தி அதை மிக சிறப்பான ஒரு மருத்துவக் கல்லூரியாக கொண்டு வந்தாங்க. இதையெல்லாம் செய்தது மருத்துவர் அன்புமணி அவர்கள் தான். உங்களுக்காக தான் செய்தது. மகளிருக்காகவும் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய தன்னுடைய சகோதர சகோதரர்கள் என்ன கஷ்டமும் இருக்கக்கூடாது, அவங்களுக்கு சிறந்த மருத்துவம் கிடைக்கணும், எல்லாருக்கும் எல்லா உரிமையும் கிடைக்கணும். ஒருத்தருக்கு மட்டும் உரிமை இருக்குது, ஒருத்தருக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் எல்லா உரிமையும் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதனாலதான் அவங்க கிட்ட கேட்குறோம், இப்ப இந்த போராட்டம்லாம் நடத்தும் பொழுது பெண்களாகிய நீங்களும் பங்கெடுத்து கொள்ள வேண்டும். ஏன்னா ஆண்களுக்கு மட்டும்தான் பங்கு இல்லை, நமக்கும் அதுல பங்கு இருக்கு. நாமும் போய் நம்ம குழந்தைங்களுக்காக கேட்கலாம், பேசலாம், நீங்க போய் கலந்துக்கலாம். எப்போ ஒரு போராட்டம் வந்து மக்கள் தழுவிய எல்லாரும் சேர்ந்து நடத்துறாங்களோ அப்பதான் அது வெற்றியாகும். சும்மா ஒரு 10 பேர் போய் போராட்டம் நடத்தினா அது வெற்றி ஆகுமா?
எல்லாரும் ஊரே போய் திரண்டு நின்னா எல்லாரும் ஐயோ பார்ப்பாங்கல்ல, ஐயோ என்ன இது ஊரே திரண்டு வந்திருக்குது அப்படின்னு வாங்க. அதனால அந்த விஷயத்துக்காக தான் இப்போ நம்ம அண்ணன் எம்எல்ஏ அண்ணனும் உங்ககிட்ட சொன்னாங்க, போராட்டம்லாம் நடக்கும், பயப்படாதீங்க, வாங்க, நம்ம குழந்தைங்களுக்காக தான் இதை நம்ம செய்கிறோம் அப்படின்ட்டு. அதே போல் இந்த ஊருக்கு, மோதுகுலஹள்ளி ஊருக்கு ஒரு மின் விளக்கு வேண்டும் என்று நிறைய கோரிக்கைகள்லாம் இருந்தது. என்னுடைய அன்பு சகோதரர் பசுமை தாயத்தை சேர்ந்த முனிசேகர் அவர்கள் சொன்னாங்க, மாதண்ணெல்லாம் சொன்னாங்க. பசுமை தாயகம் சார்பாக நாங்கள் நிறைய ப்ரோக்ராம், நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கோம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் இது சொல்லுவோம், நாங்கள் இதை செய்தோம். இன்றைக்கி என்னுடைய அன்பு சகோதரர்கள் எம்எல்ஏ அண்ணன் அவர் வந்திருக்காங்க, அப்புறம் வந்து சுதா கிருஷ்ணன் அவர்கள் வந்து அண்ணன் வந்திருக்காங்க, சின்னசாமி அண்ணன் வந்திருக்காங்க, மாதன் பாடி செல்வம் அண்ணன் வந்திருக்காங்க, முருகசாமி அண்ணன் வந்திருக்காங்க, அரசாங்கம் அண்ணன் வந்திருக்காங்க. அதான் அவங்களும் சொல்லிடுறேங்க, ஒன்றிய செயலாளர் சின்னசாமி அவங்களும் சொல்லிடுங்க, பேர்லாம் சொல்லிட்டு கிருஷ்ணன் எல்லாரும் வந்திருக்காங்க, முனிசேகர், மாதண்ணன், அப்புறம் பிரகாஷ், அப்புறம் இது இது சிவகுமார், சண்முகம் எல்லாம் வந்திருக்காங்க.
ஒன்றிய செயலர் சின்னசாமி, ஒன்றிய தலைவர் கிருஷ்ண,
எங்க இருக்காரு? பார்க்கல நான், நீங்க சேர்ல உட்காந்துருக்கிறது மட்டும் சொல்லிட்டேன். கிருஷ்ணனையும் சொல்லிட்டேன்.
பெரியசாமி குமரன், முகநலி தலைவர் சசிகுமார், ஒன்றிய தலைவர்.
பெரியசாமி, குமரன், சசிகுமார் ஒன்றிய செயலாளர், ஊர் கவுண்டர், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள்லாம் இன்னைக்கு இந்த விழாவை சிறப்பு செஞ்சிருக்கிறீங்க. இவ்வளோ பேரும் வந்து இந்த விழாவை சிறப்பு செய்து இந்த மின் விளக்கு, இந்த கோபுரம்ன்றது பாதுகாப்புக்கு தான் இல்லையா? இருட்டில் நடந்து வரதை விட ஒரு வெளிச்சமாக இருந்தால் குழந்தைங்க கூட நம்ம விளையாடிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு ஊருக்கு தேவை என்பதால் அதை நம்ம கொண்டு வந்தோம். இதை சிறப்பாக அமைத்து கொடுத்த பசுமை தாயகத்தை சேர்ந்த முனிசேகர் அவர்களுக்கும் மாதண்ணன் அவர்களுக்கும் மற்றபடி இந்த சகோதரர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. அதை நீங்கள்லாம் இன்னைக்கு பொறுமையாக உட்காந்து இந்த விஷயத்தெல்லாம் கேட்டீங்க. எல்லாம் அவ்வளோ ஆர்வமாக நீங்கள் எல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம சொன்னது போய் சேரும்னு. அதே போல் மகளிர் திருவிழாலாம் நடத்த போகிறோம், நீங்களாம் வந்து கலந்துக்கணும். அதில் வந்து கலந்துட்டு நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிந்து கொண்டு செல்ல வேண்டும். உங்களுடைய எப்பயுமே உங்களை பற்றி தான் அண்ணன் அன்புமணி அவர்கள் நினைத்து கொண்டே இருக்கிறார்கள். உங்கள் மனசுலையும் அவர் தான் இருக்காருன்னு எனக்கு தெரியும். ஒற்றுமையாக அண்ணன் அன்புமணி, பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் அன்புமணி அவர்கள் பின்னால் நாம் எல்லாம் அணிதிரள்வோம்.